ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சோடனே ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. 4 பூண்டு பல்ல குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாடை போனதுக்கப்புறம் காய், நான் ப்ரக்கோலியும் காலிஃப்ளவரும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வேக வைங்க. கொஞ்சம் காயெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்க வேண்டியதான். அதை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. அது வேகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கலந்து விட்டால் போதும். அது கூடவே தேவையான அளவுக்கு முட்டை சேர்த்துக்கோங்க. நான் 3 முட்டை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா முட்டை வெந்து இந்த அளவுக்கு வரும். அப்போ 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இதை ப்ரெட்டுக்கு ஸ்டஃப் பண்ணி தரலாம், சப்பாத்தி ஸ்டஃப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், வெரைட்டி ரைஸாகவும் கலரி தரலாம். டிஃபன் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நீங்களும் எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.